நம்மளுடைய வீடு எப்பவுமே வாசனையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படுவோம் இல்லையா? அதுக்கு இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்ற செடிகளை வாங்கி உங்களுடைய வீட்டில் வளர்த்தீங்க அப்படியா இருந்தா உங்களுடைய வீடு எப்பவுமே நல்ல வாசனையா இருக்கும். இது காற்றை சுத்தப்படுத்துறதுக்கும் உங்களுடைய மனதை அமைதியா வைத்திருக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். ஸோ என்னென்ன செடிகளை வளர்க்க போறோம் அப்படின்றத பார்க்கலாம். முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னா லாவெண்டர். இந்த லாவெண்டர் பூ வாசனை நம்முடைய மனதை அமைதிப்படுத்தும், நரம்புகளை சாந்தப்படுத்தி நம்மளை அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸா வைத்திருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அதனால இந்த பூவை வந்து உங்க வீட்டுக்குள்ள வளர்க்கிறது ரொம்பவுமே நல்லது. அடுத்து பாத்தீங்களா இருந்தா இந்த கார்டேனியா செடிகள். இந்த கார்டேனியா செடிகள்ல வந்து வெள்ளை நிற பூக்கள் பூக்கும். இந்த வெள்ளை நிற பூக்கள் நல்ல மென்மையான வாசனையை தரக்கூடியது. இந்த செடிகளை நீங்க வீட்டுக்குள்ள வளர்க்குறீங்க அப்படியா இருந்தா இந்த செடிகளுக்கு நேரடியான சூரிய ஒளி தேவையே இல்லை. இது நீங்க நார்மலா வளர்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இருந்தா மல்லிகை. இந்த மல்லிகை அப்படின்றது பாரம்பரிய பூக்கள்ல ஒன்றுன்னு சொல்லலாம். நம்ம சாரி கட்டினாலும் சரி, சுடிதார் கட்டிட்டு கோயில் போனாலும் சரி, இந்த மல்லிகை பூக்கள் எல்லாமே தலைக்கு வச்சுட்டு போவோம் இல்லையா? மல்லிகை அப்படின்றது பொதுவா பெண்களுக்கு பிடிச்சது. பெண்கள் மட்டும் இல்ல, ஆண்களுக்குமே அந்த வாசனை வந்து மிகவும் பிடிக்கும். அந்த வகையில உங்க வீட்டுக்குள்ள நல்ல வாசனையா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களா இருந்தா மல்லிகை ரொம்பவுமே சிறந்தது. இந்த மல்லிகை பூக்களால நம்முடைய மனம் எப்பவுமே சந்தோஷமா இருக்கும். மல்லிகை பூக்களுக்கு நிறைய வெளிச்சம் தேவை, ஆனா நேரடியா சூரிய ஒளி படக்கூடாது. அடுத்து சிட்ரஸ் மரங்கள் வளர்க்கிறது ரொம்பவுமே நல்லது. அதாவது எலுமிச்சை, ஆரஞ்சு, லைம் இந்த மாதிரியான மரங்கள் வந்து வீட்டுல வளர்க்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த மாதிரியான மரங்கள் மென்மையான வாசனை கொண்ட பூக்கள், பழங்களை தரக்கூடியது. பூ பூக்கும் போதும் சரி, பழங்கள் உருவாகும் போதும் சரி, ஒரு நல்ல நறுமணத்தை இந்த மரங்கள் வந்து தரக்கூடியது. ஸோ அதனால கட்டாயம் உங்களுடைய வீட்டுல வந்து சிட்ரஸ் மரங்களை வளர்க்கிறது ரொம்பவுமே நல்லது. அடுத்து பாத்தீங்களா இருந்தா ஹோயா செடிகள். இந்த ஹோயா செடிகளின் பூக்கள் ரொம்பவுமே மென்மையான வாசனை கொண்டது. இது வீட்டுக்குள்ள வளர்க்கக்கூடிய ஒரு கொடி தாவரம். ஸோ நீங்க இதை வீட்டுக்குள்ள வளர்க்கிறது ரொம்பவுமே நல்லது. அடுத்து ஆரஞ்சு மல்லிகை. இந்த ஆரஞ்சு மல்லிகை எலுமிச்சை மாதிரி தான் நல்ல வாசனை மிக்கது. இந்த செடியை நீங்க வீட்டுக்குள்ளேயே வளர்க்கலாம். நல்ல வெளிச்சம் இருந்தா போதும், இது சூப்பரா வளரும். நீங்களும் இந்த வீட்டுல வளர்த்து பாருங்க. அடுத்து ஸ்டெஃபனாட்டிஸ் கொடிகள். இந்த கொடிகள்ல அழகான வெள்ளை நிறத்துல பூக்கள் பூக்கும். மென்மையான மற்றும் மயக்கும் நறுமணத்தன்மை கொண்டது. இந்த கொடிக்கு சூரிய வெளிச்சமும் வெப்பமும் ரொம்பவுமே அவசியம். அதனால சூரிய வெளிச்சமும் வெப்பமும் படுற இடங்கள்ல நீங்க வளர்க்கிறது ரொம்பவுமே நல்லது. இப்போ நான் சொன்ன பூக்கள், செடிகள் எல்லாமே நீங்க வீட்டுக்குள்ள வளர்க்கறதுக்கு உகந்த செடிகள். ஸோ நீங்களும் வீட்டுக்குள்ள இந்த செடிகளை வளர்த்து உங்களுடைய வீடை வந்து அப்படியே நறுமணமிக்க வீடா மாற்றுங்க. ஸோ இப்போ நான் சொன்ன செடிகள் எல்லாமே உங்க வீட்டுக்குள்ள வளர்க்க உகந்த செடிகள். ஸோ இந்த செடிகள் எல்லாமே வளர்த்து உங்களுடைய வீட்டை எப்பவுமே நறுமணமா வைத்துக் கொள்ளுங்க. அதே நேரத்துல உங்க வீட்டுக்குள்ள நீங்க என்ன செடி வளர்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.